Welcome to anime evaluation. வாங்க நம்ம சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே அண்டர் அசோசியேஷன் தான் காட்டுறாங்க. அங்கே எல்லாரும் பரபரப்பாக இருக்குது. ஹீரோ அங்கே தான் போகிறான். ஹீரோ சொல்கிறான், நான் இந்த மாரி ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்தால் என்னை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, ஏன்னா நான் இப்போ ஒரு செலிப்ரிட்டியாக மாறிட்டேன், எல்லாரும் என்னை தான் பார்த்துனுக்குறாங்க அப்படின்னு ஹீரோ சொல்லுங்கிறான். லாஸ்ட் நைட் நடந்ததை பற்றி இப்போ ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். ஹீரோ அந்த சீஃப் கிட்ட கேட்குறான், இப்போ உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறான். அதாவது இப்போ என்னன்னா, எங்களால் வந்து ஹண்டருக்கு வந்து ஹெல்ப் பண்ணவோ அவங்களுடைய ரேங்கை வந்து அப்கிரேட் பண்ணவோ எங்களால் வந்து டேரெக்டாக ஹெல்ப் பண்ண முடியாது, ஏன்னா எங்களுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து ஸ்பெஷல் பர்சனுக்கு மட்டும் எங்களால் உதவ முடியும். ஸோ அந்த ஸ்பெஷல் பர்சனில் ஒருத்தன் நீ, ஸோ உனக்கு நான் இப்போ ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், நீ அதுக்கு ஹண்டர் அசோசியேஷனுக்கு போ அப்படி சொல்லுது. அது மட்டும் கிடையாது, டைம் வரும்போது உன்னை நான் கான்டாக்ட் பண்ணுவேன், நீ அதற்கு வெயிட் பண்ணு அப்படி சொல்லுது. ஹீரோ அதுக்கு தான் இப்போ ஹண்டர் அசோசியேஷனுக்கு வந்துக்கிறான். ஹீரோ இப்போ ஒரு ரூமுக்கு போகிறான். பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் கைஸ், எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க, welcome to new year. இப்போ வாங்க நம்ம சாப்டருக்குள்ள போகலாம். இப்போ ஹீரோ போய் அந்த டோரை நாக் பண்ணி உள்ளே போகிறான். உள்ளே போய் ஹலோன்றான். உள்ளே பார்த்தா அந்த ட்ரேடர் உட்காந்துக்கிறான். அவன் சொல்கிறான், ஹோ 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 you song, நீ தான் இதா, சூப்பர் சூப்பர், இப்போ நான் தான் உன்னுடைய ரேங்க் அசீஸ் பண்ண போகிறேன், இப்போ நான் தான் உனக்கு டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ டெஸ்ட்டை ஆரம்பிக்கலாமா சொல்லிட்டு அவன் வந்து கையை வச்சு பெஞ்ச் மேலே ஒரு அடி அடிக்கிறான். அங்கே இருக்கிற ஒரு பவுல் வந்து காற்றுலேயே பறக்குது. பறக்கிற பவுலை வந்து இவன் காலை வச்சு ஒரே உத உதைக்கிறான். சாங் பார்க்குறான், யாரா இவன் அப்படின்னு பார்க்குறான். அவன் உதச்ச உதைக்க செம ஃபோர்ஸில் அப்படியே ஹீரோ மூஞ்சுக்கு முன்னாடியே வருது. ஹீரோ அதை பார்த்து உடனே அதை கையை வச்சு டிஃப்ளெக்ட் பண்ணுறான். அது போய் பக்கத்தில் இருக்கிற சுவரில் பட்டு ஒரே டமால்னு ஒரே வெடி. அங்கே இருக்கிறவங்கலாம் பார்க்குறாங்க, அடாடி என்னடா இது அப்படின்னு பார்த்துனுக்குறாங்க. அந்த பவுல் போய் பட்டாட அப்படியே பொழந்துன்னு அந்த சுவரெல்லாம். அந்த பேனல் பார்த்தா இவங்களுக்கே தெரியும். ஹீரோ கேட்குறான், யாரா நீ, உனக்கு என்னடா உனக்கு கேட்குறான். அவன் சொல்கிறான், எனக்கு என்ன வேணுமா, நான் தான் உன்னை எவல்யூஷன் பண்ண போகிறேன், நான் தான் அந்த ரேங்கர், உனக்கு ரேங்க் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த உமன் ஜோ ஜிங்யான் எனக்கு வந்து மட்டமான ஒரு பொருளை கொடுப்பான்னு நினச்சேன், ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் சொல்லுங்கிறான். நீ ஒரு ரேர் அவேக்குன்ட்டு தான் போல, உன்னை பார்த்தாலே தெரியுது, ஆனாலும் உன்னால் வந்து யாருக்கும் சர்வ் பண்ண முடியாது எங்களுக்கு அப்படி சொல்கிறான். உன்ன மாதிரி ஒரு டில் பாய் என்கிட்ட சர்வ் பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு அவன் வந்து அவனோட விண்டு பவர் யூஸ் பண்ணி அந்த கல்லுங்க எல்லாத்தையும் பறக்க வச்சு ஹீரோவை பார்த்து அட்டாக் பண்ணுறான். ஹீரோவை பார்த்துட்டு சொல்கிறான், இது இப்படி தான் இந்த எவல்யூஷன் ஸ்டார்ட் ஆக போதா, இது ரொம்ப சந்தோஷம் அப்படி சொல்லிட்டு ஹீரோ அவனுடைய ஸ்வாடை வர வச்சு எல்லாத்துலேருந்தும் டிஃபெக்ட் பண்ணி அங்கேருந்து அப்படியே டாச் பண்ணி டாச் பண்ணி போகிறான். ஹீரோ சொல்கிறான், நான் உன்னை ஹேட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை, நீ வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணு இதுக்கு என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வேகமாக போகிறான் அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு. அந்த ட்ரேடர் சொல்கிறான், ஹர்ட்டா நீ என்ன பண்ண போறியா ஹா அப்படின்னு சிரிச்சுட்டு சிரிச்சுன்னு இருக்கிறான். ஹீரோ உடனே பிளான்ஸ்டு பிளேட் அட்டாக் யூஸ் பண்ணி போய் ஒரு அட்டாக் பண்ணுறான். அந்த அப்படியே சரியான ஃபிளாஷ் ஆகுது, சரியான வெடிப்பே ஆகுது. ஆனால் அந்த ட்ரேடர் பத்தின ஒரே வரல ஹீரோட அட்டாக்கை பிடிச்சிட்டான். நீ ரொம்ப அரகண்டா இருக்கப்பா அப்படின்னு சொல்கிறான். ஹீரோ நினச்சி பார்க்குறான், அடா பாவில என்னடா இது, என்னுடைய அட்டாக் வந்து இது மாதிரி ஒர்க்கே ஆகலையா அப்படின்னு நினைக்கிறான். அவன் வந்து ஒரே வரல அந்த அட்டாக் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறான். நீ வந்து என்ன ஹர்ட்டே பண்ணல, அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் நான் யாரு கூடயும் ஹர்ட் ஆகிற மாதிரி சண்டை போட்டதே கிடையாதுடா அப்படின்னு சொல்கிறான். நீ வந்து இந்த குரூலான வேர்ல்டுல இதுமாரி வந்து மற்றவங்களை அட்டாக் பண்ணும்போது தயங்க கூடாது, தயங்குனா நீ செத்துருவடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் கொடூரமா ஒரு உத உதைக்கிறான் ஹீரோவை. ஹீரோ அப்படியே பறந்து போய் விழுறான். அப்படியே ஹீரோ வழியில் அப்படியே வயிற்று பிடிச்சுன்னுக்கிறான். உடனே அந்த பேனல்ல ஏந்துட்டு ஹீரோ சொல்றான், நீ தொண தொண பேசின்னு இருக்கிற, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நீ ரொம்ப அநாயகா இருக்கிற. ஹீரோ சொல்லினே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஹீரோ வந்து அந்த அசோசியேஷன் கில்டோட மொட்டை மாடி வந்துட்டான் டெரஸ்ல. என்னடா நடக்குது, நான் எப்படா இங்கே வந்தேன் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிறான். இப்போ அவன் சொல்றான் அந்த ட்ரேடர், ஏ சின்ன பையா, இப்போ தெரியுதா உனக்கும் எனக்கும் நடுவில் இருக்கிற லெவல் டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு சொல்றான். ஹீரோ பார்க்குறான், யாரா இவன், இவன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான் அப்படின்னு பார்க்குறான். என்னடான்னு பார்த்தா இவன் வந்து காத்துலேயே மிதந்து நிற்கிறான் அந்த ட்ரேடரு. சரி இப்போ நான் உனக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், அது என்னன்னா நான் அட்டாக் பண்ணுற ஒரே ஒரு அட்டாக் மட்டும் நீ வந்து சமாளிச்சு நின்றுட்டா போதும், அதுதான் இப்போ உனக்கான டெஸ்ட்டு அப்படி சொல்கிறான். ஹீரோ நினைக்கிறான், இவன் வந்து என்னை கொஞ்சம் இழிவாக பார்க்குறான், அதனால தான் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உடனே ஸ்வாடை சமன் பண்ணிட்டு அதை வந்து டேகர் ஃபார்முக்கு ஸ்விட்ச் பண்ணுறான். ஸ்விட்ச் பண்ணிட்டு ஷிப்பான் ஹீலை யூஸ் பண்ணி அவனுடைய பவர், அவனுடைய ஸ்பீடு, அவனுடைய ரெசிஸ்டன்ட்டு எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தயாராகிறான் அவன் அட்டாக் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த ட்ரேடர் சொல்கிறான், உன்னை பார்த்தாலே தெரியுது நீ ஏதோ சம்திங் வச்சிருக்க, பட் ஆனால் என்கிட்ட அது ஒன்றுமே இல்லை அப்படி சொல்லிட்டு உடனே அவன் ஒரு பவரை யூஸ் பண்ணுறான். ஹீரோ அப்படியே ஆச்சரியமா பார்க்குறான், என்னடா பண்ணுறான் அப்படின்னு பார்க்குறான். தண்டர் ஸ்டாம் டெக்னிக் டவரிங் ரேண்டரோ அப்படின்ட்டு ஒரு பெரிய புயலே ஹீரோக்கு முன்னாடி உருவாக்கி வச்சுக்கிறான். ஹீரோ பார்க்குறான், என்னடா இவன், இவன் ஒரு மனுஷனா ஹியூமனா அப்படின்னு பார்த்துக்கிறான் ஹீரோ. உடனே இவன் சொல்றான், நீ வந்து என்ன டிசப்பாயிண்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடி அடிக்கிறான். பார்த்தா அந்த டமால்னு பெரிய வெடிப்பு ஒன்று வெடிக்குது, அந்த சிட்டி பாதியே கவர் பண்ணுது. ஹீரோ சொல்றான், அடப்பா இல்லை இந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து இவன் பண்ணது கிடையாது, வேற ஏதோ அப்படின்னு சொல்றான். பார்த்தா இந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து அவன் அட்டாக் பண்ணது கிடையாது, வேற ஏதோ போல. இப்போ அந்த ட்ரேடர் சொல்றான், ஓஹோ ஓஹோ இந்த டெஸ்ட்டை வந்து நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது, நம்ம இன்னொரு நாள் வச்சுக்கலாம், அதனால நான் இப்போ வந்து உனக்கு பாஸ் கொடுத்துட்றேன் அப்படி சொல்றான். ஹீரோ சொல்றான், என்ன என்ன பாஸ் கொடுத்துட்டீங்களா, சரி சரி என்னோட ரேங்க் என்ன அடிக்கிறான். அதுக்கு அந்த ட்ரேடர் சொல்கிறான், நீ வந்து என்கிட்ட கேட்கக்கூடாதுப்பா, நீ வந்து உண்மையான ரேங்கிங் அசைன்மெண்ட் கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படி சொல்கிறான். ஹீரோ பேபா முடிச்சு என்னடான்னு கேட்குறான். கேட்டால் அவன் சொல்கிறான், இது வந்து என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டுக்காக நான் அவனை டெஸ்ட் பண்ணப்பா, வேற ஒன்றும் இல்லை அப்படி சொல்கிறான். ஹீரோக்கு சரியான டென்ஷன் ஆகுது, யாரா இவன் அப்படின்ட்டு. இப்போ அவன் சொல்கிறான் அந்த ட்ரேடர், நீ வந்து அந்த எக்ஸ்ப்ளோஷன் சவுண்டை கேட்டல, இப்போ எனக்கு உங்ககிட்ட ப்ளே பண்ண டைம் இல்லை அப்படி சொல்கிறான். நீ அங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்கிறான். என்னடான்னு பார்த்தா அங்கே ஒரு போர்ட்டல், பெரிய போர்ட்டல் அப்படியே அந்த பில்டிங் சைஸில் இருக்குது. இதை பார்த்து ட்ரேடர் சொல்கிறான், இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உருவான அதே கிரே கேட்டு அப்படி சொல்கிறான். இப்போ மறுபடியும் வந்து இந்த சிஜி மோடு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு, அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படி சொல்கிறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் சாப்டரில் பார்க்கலாம். Bye guys.